வணக்கம் நாம் தமிழர் கட்சி உறவுகளே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருவாற்றியூர் சட்டமன்ற தொகுதி 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் நம்ம கைவசம் வருமா வராதா, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கூட ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு உங்களோட டவுட்ஸ் எதனா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அடுத்த வாரம் என்ன தொகுதி போடலான்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம திருவாற்றியூர் சட்டமன்ற தொகுதியில் 2016 சட்டமன்ற எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் நிற்கலை. ஆனால் 2016 தான் நம்மளோட ஃபஸ்ட் எலெக்ஷன் எல்லா பக்கமே நிறுத்த ஆரம்பித்தாங்க நம்ம நிர்வாகிகளை. அதன்படி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் கோகுல்ங்கிறவர் 4000 வாக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா 2% வாக்கு தான் பெற்றிருந்தார். அதே மாதிரி அந்த எலெக்ஷனில் பிஎம்கே, டிஎம்டிகே, அதாவது தேமுதிக, பாமக பார்த்தீங்கன்னா 4000, 13,000 அந்த மாதிரி. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே தான் அவங்களோட செல்வாக்கை காட்டியிருந்தாங்க. அதில் டிஎம்கே பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து 2021 எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக நம்ம தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா போட்டிட்டு இருந்தாங்க. அதன்படி நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா 2% 24% பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வாக்கு வங்கி சதவீதத்தை பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணன் உயர்த்திருக்காருன்னே சொல்லலாம். அதாவது 4000 ஓட்டுலேருந்து 48,000 ஓட்டு வந்து நம்ம சீமான் அண்ணன் அந்த தொகுதியில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாபெரும் வெற்றி தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மாற்றுக் கட்சி அதாவது டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இதை விட கொஞ்சம் அதிக வாக்கு சதவீதம் இருந்தனால தான் அவங்க வந்து அந்த தொகுதியிலலாம் வின் பண்ணியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக 2026 தேர்தலில் கண்டிப்பாக இந்த ஒரு தொகுதி வந்து நம்ம நாம் தமிழர் கைவசம் வரும்ன்றது கண்டிப்பாக எண்ணலாம். இதனைத் தொடர்ந்து இந்த வருஷம் டிவிக்கும் பார்த்தீங்கன்னா போட்டியிடும், அதுவுமே கொஞ்சம் வாக்குகளை பிரிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த ஒரு தொகுதி, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இந்த ஒரு திருவாற்றியூர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி கொடி 2026 எலெக்ஷனில் கண்டிப்பாக பறக்குன்றதை உறுதியாக நான் சொல்கிறேன். இதனைத் தொடர்ந்து நீங்கள் வந்து என்ன உங்களோட கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.